Hello viewers, welcome to Kallidaikurichi cinema. இந்த வீடியோவில் நடிகை திரிஷாவும், அதாவது ஒரு ஆக்டருக்கு 2 படங்கள் வீதமாக மொத்தம் 6 கதாநாயகனுக்கு பண்ணியிருக்கிறாங்க, 6 ஹீரோவுக்கு பண்ணியிருக்கிறாங்க. அதை பற்றின டீட்டெயிலான வீடியோ தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். சினிமா பற்றி தகவலை தெரிஞ்சுக்கிட்ட நம்ம சேனல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் முதல்ல பார்த்தீங்கன்னா திரிஷாவும் சூர்யாவும் 2 படங்கள் பண்ணியிருக்காங்க. அது என்னென்ன படங்கள்ங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். முதல் முதல்ல பார்த்தீங்கன்னா 2002ஆம் ஆண்டு தன்னுடைய 19வது வயசில் மௌனம் பேசியதே படம் மூலமாக முதல் முதல்ல திரிஷாவும் சூர்யாவும் இணைஞ்சிருக்கிறாங்க. இந்த படத்தை டைரக்டர் அமீர் தான் டைரக்ட் பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டாவது படம் பார்த்தீங்கன்னா 2005ஆம் ஆண்டு 22வது வயசில் 6 படம் மூலமாக திரிஷாவும் சூர்யாவும் ரெண்டாவது முறையாக இணைஞ்சிருக்கிறாங்க. இந்த படத்தை டைரக்டர் ஹரி தான் டைரக்ட் பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டாவது கதாநாயகன் யாருன்னு பார்க்கணுமா? ஆமாங்க, எனக்குமே ஆர்வமாக இருக்குது. ரெண்டாவது கதாநாயகன் பார்த்தீங்கன்னா திரிஷாவும் கமலஹாசன் தாங்க. 2 படங்கள் பண்ணியிருக்காங்க. 2 படம் பண்ணியிருக்காங்களா? 2 படம் என்னென்னு பற்றி தெரிஞ்சுக்கிடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2010ஆம் ஆண்டில் 27வது வயசில் மன்மத அம்பு படம் மூலமாக திரிஷாவும் கமலும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இணைஞ்சிருக்கிறாங்க. இந்த படத்தை டைரக்டர் KS Ravikumar தான் டைரக்ட் பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டாவது படம் பார்த்திங்கன்னா 2015ஆம் ஆண்டு 32வது வயசில் தூங்காவனம் படம் மூலமாக ரெண்டாவது முறையாக இணைஞ்சிருக்கிறாங்க கமலஹாசனும் திரிஷாவும். இந்த படத்தை வந்து ராஜேஷ் எம் செல்வா வந்து டைரக்ட் பண்ணியிருக்கிறாங்க. மூணாவது கதாநாயகன் யாருன்னு பார்க்கலாமா? மூணாவது கதாநாயகன் பார்த்திங்கன்னா திரிஷாவும் நம்ம கார்த்தியும் தாங்க. ஏற்கனவே தெரியும் உங்களுக்கு என்ன படம்னு. நம்ம பொன்னியின் செல்வன் தாங்க. 2022ஆம் ஆண்டில் 39வது வயசில் பொன்னியின் செல்வன் 1 வந்தது. இதில் நடிகை திரிஷாவும் கார்த்தியும் முதல் முதல்ல இணைஞ்சிருக்கிறாங்க. இந்த படத்தை டைரக்டர் மணிரத்னம் தான் டைரக்ட் பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டாவது படம் பார்த்திங்கன்னா அதே படம் தான் 2023 40வது வயசில் பொன்னியின் செல்வன் 2 பார்ட் 2 வந்திருக்குங்க. இந்த படம் மூலமாக 2 முறையாக இணைஞ்சிருக்கிறாங்க திரிஷாவும் கார்த்தியும். இந்த படத்தையும் மணிரத்னம் தான் டைரக்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கடுத்த கதாநாயகன், அதாவது நாலாவது கதாநாயகன் யாருன்னு பார்க்கணுமா? ஆமாங்க, எனக்கும் ஆர்வமாக இருக்குது. நாலாவது கதாநாயகன் பார்த்திங்கன்னா திரிஷாவும் விக்ரமும் தாங்க. திரிஷாவும் விக்ரமும் 2 படம் பண்ணியிருக்காங்களா? ஆமாங்க, 2 படம் பண்ணியிருக்கிறாங்க. 2003ஆம் ஆண்டு 20வது வயசில் சாமி படம் மூலமாக முதல் முதல்ல விக்ரம் கூட ஜோடி சேர்ந்த திரிஷா. இந்த படத்தை வந்து டைரக்டர் ஹரி தான் டைரக்ட் பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டாவது பார்த்திங்கன்னா 2008ஆம் ஆண்டு தன்னுடைய 25வது வயசில் பீமா படம் மூலமாக விக்ரமும் கூட ரெண்டாவது முறையாக ஜோடி சேர்ந்துருக்கிறாங்க. இந்த படத்தை லிங்குசாமி தான் டைரக்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்தது அஞ்சாவது கதாநாயகன் யாருன்னு பார்க்கணுமா? ஆமாங்க, அஞ்சாவது கதாநாயகன் பார்த்திங்கன்னா கணேஷ் வெங்கடராமன் தான் அஞ்சாவது கதாநாயகனாக இருக்கிறாங்க. இவங்க கூட 2 படம் பண்ணியிருக்கிறாங்க. 2008ஆம் ஆண்டில் 25வது வயசில் அபியும் நானும். இதில் பிரகாஷ்ராஜ் அப்பா கேரக்டரில் நடித்தாலும் திரிஷாக்கு ஜோடியாக நடித்தது வந்து கணேஷ் வெங்கட்ராமன் தாங்க. ரெண்டாவது படம் பார்த்திங்கன்னா 2016ஆம் ஆண்டு தன்னுடைய 33வது வயசில் நாயகி அப்படிங்கிற படம் மூலமாக திரும்பவும் கணேஷ் வெங்கடேஷ் கூட இணைஞ்சிருக்கிறாங்க. மொத்தம் இந்த 2 படங்கள் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தெலுங்கு ஹீரோ, அதாவது தெலுங்கு ஹீரோ பார்த்திங்கன்னா ஆறாவது கதாநாயகன் பார்த்திங்கன்னா தெலுங்கு ஹீரோ திரிஷாவும் பவன் கல்யாணும் இணைஞ்சிருக்கிறாங்க. 2006ஆம் ஆண்டு 23வது வயசில் பங்காரம் படம் மூலமாக முதன் முதல்ல இணைஞ்சிருக்கிறாங்க. இந்த படத்தை டைரக்டர் தரணி தாங்க டைரக்ட் பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டாவது படம் பார்த்திங்கன்னா 2011ஆம் ஆண்டு தன்னுடைய 28வது வயசில் டீன்மார் அப்படிங்கிற படம் மூலமாக ரெண்டாவது முறையாக இணைஞ்சிருக்கிறாங்க. மொத்தம் 6 கதாநாயகன் கூட திரிஷா வந்து ரெண்டு ரெண்டு படங்கள் நடிச்சிருக்கிறாங்க. இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi cinema subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.